சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 2024ஆம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ 9 நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே 1ஆம் தேதி மதியம் 12:59 மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போறோம். இப்போ கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு குரு பகவான் 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடமான வெற்றி லாபஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டம சனியாக சனி பகவான் கோச்சாரத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி ராகு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய 9ஆம் இடமான பித்ருஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். கேதுவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரியம், வீரியம், முயற்சியை தரக்கூடிய இளைய சகோதரத்தை சொல்லக்கூடிய அந்த 3ஆம் பாவத்தில் கேதுவினுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கு. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு சிரமங்கள், சில பிரச்சனைகள், வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே கடந்து வந்துட்டுருப்பீங்க. அதுவும் இல்லாமல் 10ஆம் இடத்து குரு வேற உங்களுக்கு இவ்வளோ நாள் போனது, அஷ்டம சனியும் வந்து சேர்ந்து நடந்துட்டு இருக்கிறது. ஸோ இது எல்லாமே சில பாதகங்களை உங்களுக்கு கண்டிப்பாக தந்திருக்கும். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இந்த நெகட்டிவான ஒரு விஷயங்களை வந்து கடகராசி நேயர்களுக்கு தராது. வேலையில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க கடகராசி நேயர்கள். அதே மாதிரி உங்களுடைய கம்பெனிலேருந்து வேறு இடத்துக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினச்சிட்டு இருந்தால் கூட அது நடக்காது. ஸோ கூட இருக்கிறவங்களாலையும் மேலதிகாரிகளோடையும் நிறைய ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி ஃபேமிலிலையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்திருக்கும். ஸோ அப்போ குரு பகவானை பார்த்தீங்க அப்படின்னா இந்த 11ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 3, 5, 7ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். ஸோ குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் அப்படின்றது வந்து மிக ஒரு சுபமான விஷயங்களை தரக்கூடியது. எந்த கிரகங்கள் 11ஆம் இடத்தில் அமர்ந்தாலுமே அது பாவ கிரகங்களோ அல்லது சுப கிரகங்களோ மிக ஒரு நன்மையை தான் செய்யும் இந்த இடத்துல உட்காரக்குள்ள. இது வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், வெற்றி லாபஸ்தானம்னு சொல்லுவோம். இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா சில முயற்சிகள் உங்களுக்கு தடைப்பட்டு போயிருக்கும். ஸோ சில தடுமாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். எதை எடுத்தாலுமே ஒரு தாமதம், ஒரு தடங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கடகராசினியர்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியும் நடக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு உத்வேகம் அப்படின்றது இருக்கும். தைரியமாக சில விஷயங்களை செய்வீங்க. ஸோ அதற்கான வழிகள் அப்படின்றது வந்து உங்களுக்கு தென்படும். அதே மாதிரி குரு பார்க்குறாரு அப்படின்னாலுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே அவசரப்படக்கூடாது. ஏன்னா நின்று நிதானமாக யோசித்து இது செய்தால் சரியாக இருக்குமா அப்படின்ற விஷயத்த வந்து கடகராசி நேயர்கள் கண்டிப்பாக யோசிச்சு தான் செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு இருக்குது. அப்போது இவ்வளோ நாள் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் தைரியமாக உங்களோட விஷயங்களை வந்து நீங்கள் கையாள்வீங்க. அதே மாதிரி இளைய சகோதரர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு துணிச்சல் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், சில பதவி உயர்வுகள் உங்கள் தொழிலாக இருக்கக்குள்ள அதில் சில முன்னேற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். ஸோ இவ்வளோ நாள் டல்லாக போயிட்டுருக்கு, ஸோ எவ்வளவு தான் நம்ம பெரிய முயற்சிகள் எடுத்தாலும் பலிதமாகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிது சிறிதாக சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்கும். பொதுவாகவே இந்த கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் நடைபெறும் அப்படின்றத நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கின்ற கிரகங்களுடைய தசாபுக்திகளும் சேரக்கூல தான் இந்த கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் சில விஷயங்கள் அப்படின்றது மாறும். உங்களுக்கு சுய ஜாதகம் நல்லா இருந்தது, பாசிட்டிவான ஒரு தசாபுக்திகள் இருக்குது, உங்கள் லக்னத்திற்கு வந்து ஒரு நட்பாகவோ திரிகோணாதிபதியாகவோ சுபராகவோ இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அஷ்டம சனியே நடந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது வந்து கடகராசினியர்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் தசாபுக்திகளையும் நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வையிடுகின்றார். புதிய ஒரு காதல் வளர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை செல்வம் இவ்வளோ நாள் இல்லை அப்படின்னா குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம். குரு இந்த இடங்களை பார்க்கறதுனால உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இவ்வளோ நாள் ஒரு தெளிவற்று யோசிச்சிருப்பீங்க இல்லைங்களா? ஸோ இந்த 5ஆம் இடம் அப்படின்றது உங்களுடைய புத்தி, உங்களுடைய மனம், எண்ணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயங்களில் இவ்வளோ நாள் சில தடங்கல்கள், ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தாலும் இனிமேல் நீங்கள் ஒரு விஷயம் முடிவெடுப்பீங்க இல்லைங்களா? ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான பாதை அப்படின்றது புலப்படும். ஸோ தெளிவான சிந்தனை அப்படின்றது வந்து உங்களுக்கு இருக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காதல் கைகூடி திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதே குரு பகவான் 7ஆம் இடத்தையும் பார்வையிடுகின்றார் இல்லைங்களா? ஸோ கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா பெற்றோர்களோட சம்மதத்தோட உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கலத்திரத்தால் மனமகிழ்ச்சி, கலத்திரத்தால் லாபம். கலத்திரம் அப்படின்னக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய மனைவியாகட்டும் கணவனாகட்டும், ஸோ அவர்கள் மூலியமாக வெற்றியும் லாபமும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள். கூட்டு தொழில் பண்ணுறீங்க, நண்பர்களோடு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இவ்வளோ நாள் லாபம் வரலனாலுமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 7ஆம் இடம்ன்றது சொசைட்டி, சமூகத்தினால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மதிப்பு, சமூகத்தினால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அங்கீகாரம் அப்படின்றதும் கடகராசி நேயர்களுக்கு கிடைக்கும். ஏழரை சனியும் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கொஞ்சம் கோபத்தை காட்டாமல் இருக்கிறது நல்ல விஷயமாக இருக்கும். பொருளாதார சிக்கல் அப்படின்றது இவ்வளோ நாள் இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த பொருளாதார சிக்கல் அப்படின்றது வந்து குறையும். ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்வையிடுகின்றார் இல்லைங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த செலவுகள்லாம் பண்ணக்குள்ள கொஞ்சம் சிக்கனமாக எது எதுக்கு செலவு பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பார்த்து பண்ணிக்கிறதுன்றது சிறப்பாக இருக்கும். வீண் விவாதங்களை செய்கிறத கொஞ்சம் தவிர்த்துடுங்க. ஸோ தேவையில்லாமல் ஒரு இடத்துல போயிட்டு நான் செய்கிறேன் அப்படின்ற வாக்குறுதியை கண்டிப்பாக கொடுக்காதீங்க. ஹெல்த்து பார்த்துக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் இது எல்லாமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கடகராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய நிலை அப்படின்றது பெரிதாக பாதிப்பை ஒன்றும் தராது. உங்களுடைய தசாபுக்திகளின் அடிப்படையில் தான் ஸோ இந்த விஷயங்கள், அந்த பாதிப்பு அப்படின்றது எல்லாமே இருக்கும். அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படின்றது எல்லாமே இருக்கும். இந்த அஷ்டம சனியனோட பாதிப்பை குறைக்கிறதுக்கு குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல தான் நிற்கிறாரு. அதனால் ரொம்ப கடகராசினியர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படின்றது பெரிய நெகட்டிவ் கிடையாது. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுன்றது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சொத்து சம்மந்தமாக நீங்கள் ஒரு கேஸ் போட்டிருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியான ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்திருக்கும். கொஞ்சம் இழுத்து அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரியஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. உங்களுக்கு தேவையான அந்த மன உறுதி, உத்வேகம், தைரியம், துணிச்சல் எல்லாமே வந்து கேது பகவான் 3ஆம் இடத்துல இருக்கக்குள்ள தருவார். கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் கடகராசி நேயர்களுக்கு குருவாலேயோ ராகு கேதுவாலேயோ பெரிய மைனஸ் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பார்த்து செயல்படக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, ஸோ பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்றத வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி தேவையற்ற ஒரு வம்பு வழக்குகளில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அஷ்டம சனி நடக்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் தேய்பிரை அஷ்டமி வரும். ஸோ அந்த தேய்பிரை அஷ்டமி நாளில் பைரவருக்கு பூஜை நடக்கும், அபிஷேகம் ஆராதனை நடக்கும். ஸோ அப்போ அந்த பைரவர் பூஜையில் கலந்துக்கிட்டு உங்களால் முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி தரது, அதே மாதிரி அந்த அபிஷேகத்தில் கலந்துட்டு பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி வாயில்லா பிராணிகளுக்கு உணவு கொடுங்க. நாயாக இருக்கட்டும் பூனையாக இருக்கட்டும், நீங்கள் பார்க்குறப்ப உங்களால் முடிந்த உணவுகளை கொடுக்கறது, ஆசிரமங்களுக்கு அன்னதானம் அளிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செய்யக்கூட அந்த அஷ்டம சனியோட பாதிப்புகள் அப்படின்றது வந்து விலகும். அதனால் கடகராசினியர்கள் முடிந்தவரை இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை இயலாதவர்களுக்கு செய்யுங்க. அனைவருக்கும் நன்றி.